Welcome to Rathna Thoughts. ஒவ்வொரு வெற்றியும் ஒரு பரிசு, ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, பிரச்சனைகளை விட நீங்கள் வலிமையானவர் என்பதற்காக. ஒவ்வொரு கஷ்டமும் கவலையும் உன் வெற்றியை செதுக்கும் உளியாகும். போராடி பாருங்கள், விருப்பங்கள் நிறைவேறும். ஏற்றமும் இரக்கமும் தினம் வந்து போகும். தயக்கமின்றி எதிர்த்து நின்றால் வாழ்க்கை முழுவதும் எழுந்து நிற்கலாம். உனது கனவு பெரிது என்றால் உனது உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். உங்களது திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது உங்கள் பகைவனும் உங்களை மதிக்கத் தொடங்குவான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.